பொதுவாக அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆளுநர் அரசியல் சாசனத்திற்கு ஏற்றவாறு நியமிக்கப்படுகிறார். மாநிலத்தினுடைய நலன் கருதி, வளர்ச்சி கருதி இணைந்து ஒத்த கருத்தோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. மாறாக அரசு ஆளுநரை எதிரியாக பார்ப்பது ஏற்புடையது அல்ல. மேலும் ஆளுநர் அவர்களும் தமிழகத்தினுடைய நலனை முன்வைத்து செயல்படக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும். 2-3 நாட்களுக்கு முன்பு நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை ஏவியது இந்த அரசு. பிறகு சட்டமன்றத்தை சந்திக்க வேண்டும், எதிர்கட்சிகளை சந்திக்க வேண்டும் என்பதற்காக குண்டர் சட்டத்தை அவசர அவசரமாக ரத்து செய்தது. விவசாயி சேற்றிலே காலை வைத்தால்தான் நாம் சோற்றிலே கையை வைக்க முடியும் என்பதை அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும். மேலும் இந்த அரசினுடைய விவசாய எதிரான போக்கு சமீபத்திலே காவிரி பிரச்சனையிலே பார்த்தோம். ஒரு முறை கூட காவிரி பிரச்சனைக்காக கர்நாடக காங்கிரஸ் தலைமையிலான அரசுக்கு எங்கே நாம் கடுமையான முறையிலே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அவர்களை வற்புறுத்த வேண்டும் என்ற நிலையை தவிர்க்கும் வகையிலே அரசு வாக்கு வங்கிக்காக, கூட்டணி அரசியலுக்காகவே இங்கே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டவில்லை. மேலும் ஒரு முறை கூட முதல்வரோ அமைச்சரோ கர்நாடக மாநிலத்தில் நேரடியாக யாரையும் சந்தித்து பேசி வலியுறுத்தவில்லை. அவர்கள் இங்கே வர வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், இயற்கை அவர்கள் கொடுக்கும் இடத்தில் இருக்கிறார்கள், நாம் வாங்கும் இடத்தில் இருக்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டும் என்றால், விவசாயிகளுடைய நியாயத்தை கேட்க வேண்டும் என்றால் நாம் தான் முதலடி எடுத்து வைக்க வேண்டும். அதில் மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. அதிலும் இந்த அரசு தவறியது. விஷயத்தில் திமுக அரசு பசுதோல் போர்த்திய புலி போல நடந்து கொள்கிறது என்பதை விவசாயிகள் நன்கு உணரத் தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நீட் தேர்வு இருக்கு பாருங்க, அது ஒரு தொடர்கதை ஆகி கொண்டிருக்கிறது.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஒருபுறம் தெளிவாக இருக்கிறது, மறுபுறம் தமிழகத்தினுடைய ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற மாணவர்களுக்காக சென்ற அதிமுக ஆட்சியிலே 7.5% ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். நீட் தேர்வு தொடங்கி எல்லா வருடமும் படிப்படியாக நம்முடைய அனைத்து தரப்பு மாணவர்களும் தமிழகத்திலே வெல்ல வேண்டும், படிக்க வேண்டும், அதன் அடிப்படையிலே முன்னுக்கு வர வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு படிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே சென்ற ஆண்டு நீட் தேர்வுடைய முடிவுகளை பார்க்கும்போது மற்ற மாநிலங்களுக்கு சவால் விடும் வகையிலே நம்முடைய தமிழகத்தினுடைய மாணவர்கள் ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற மாணவருடைய செயல்பாடு இருந்தது என்பதை பத்திரிகை தொலைக்காட்சியின் மூலம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது திமுக அரசு கல்வியிலே அரசியலை புகுத்த நினைப்பது ஏற்புடையதல்ல, தேவையற்ற ஒன்று. குறிப்பாக தற்போது நீட் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கின்ற மாணவர்களுடைய மனநிலையை குழப்பும் வகையிலே, நீட் தேர்வை எதிர்க்கும் வகையிலே திமுக அரசு கையெழுத்து இயக்கம் நடத்துவது தவறான செயல்பாடு, பெற்றோர்களுடைய மனநிலையை குழப்பக்கூடிய செயல்பாடு. நீட் தேர்வை திமுக அரசு வேண்டாம் என்று நினைத்தால் பாராளுமன்ற தேர்தலிலே அகில இந்திய அளவிலே அவர்கள் அதிக இடங்களிலே வென்று அதை பாராளுமன்றத்திலே வைத்து நிறுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் உச்சநீதிமன்றத்திலே உறுதியாக அணுகி உச்சநீதிமன்றத்தின் அடிப்படையிலே தீர்ப்பை வாங்க வேண்டும். இதை இரண்டையும் அவர்கள் செய்ய தவறி தவறான வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்து பொய்யை நிஜமாக்க வேண்டும் என்ற நிலையிலே இப்பொழுது மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்ப நினைப்பது தவறு. குறிப்பாக கல்வியிலே அரசியலை வாக்கு வங்கிக்காக புகுத்துவது ஏற்புடையது அல்ல. தமிழகத்தினுடைய வளர்ச்சியா டாஸ்மாகுடைய வளர்ச்சியா என்றால் டாஸ்மாகுடைய வளர்ச்சி தான் அதிகரித்து கொண்டு போயிட்டு இருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஒருபுறம் சட்டம் ஒழுங்கு கெட்டுக்கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு ஒரு காரணம். இவைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென்றால் காவல்துறையினர் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவர்கள் அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்களா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. காவல்துறையை பொறுத்தவரையிலே சுதந்திரமான செயல்பாடு இருக்க வேண்டும். சாதாரண மக்களுக்கு அவர்கள் நம்பிக்கை கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் தவறு செய்பவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று தமாக வலியுறுத்துகிறது.